வணக்கம். இன்று என்னுடைய காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறது வெங்காய ரைத்தா செய்து காட்ட போகிறேன். அதுக்கு இப்போ என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். இதில் ஒரு மாதுளம்பழம் எடுத்திருக்கிறேன், ஒரு மீடியம் சைஸில் தான். அதை எடுத்து இப்போ இதில் உருவி அதில் முத்துகள் மட்டும் எடுத்திருக்கிறேன். இதே அளவிலேயே மாதுளம்பழம் எவ்வளவு அளவு எடுத்திருக்கிறேனோ அதே அளவுக்கு நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்ல சின்ன சின்னனாக வெட்டி வச்சிருக்கிறேன். இப்படி சின்ன சின்ன மெல்லிய மெல்லிய சீவலாவே இந்த வெங்காயமும் வெட்டி எடுத்திருக்கிறேன். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கிறேன் இதில். அடுத்ததாக இதில் ஒரு தேக்கரண்டி அளவில் பெரிய தேக்கரண்டியில் ஒரு தேக்கரண்டி தயிர் எடுத்திருக்கிறேன். மூன்று பச்சை மிளகாய் எடுத்து இப்படி ரெண்டாக பிளந்து வச்சிருக்கிறேன். ஒரு மூன்று கருவேப்பிலை நெட்டு எடுத்து உருவி வச்சுருக்கேன். நல்லா கழுவி எல்லாம் ரெடியாகவே இருக்குது. அதோடு இதில் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு தான் இப்போ இந்த வெங்காய ரைத்தாக்கு சேர்த்து கொள்ள போகிறேன். வாங்க இப்போ எப்படி சமைக்க போகிறோன்றதை பார்ப்போம். மிகவுமே சுலபமான முறையாக இருக்கும், சுவையும் வித்தியாசமாக இருக்கும், எல்லா சுவைகளோடையும் இருக்கும். இது நீங்கள் உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் கடைசி வரையும் காணொலியை பார்த்துட்டு ஒரு முறை நீங்களும் செய்து சாப்பிடுங்க. பெரியாக்கள்லேருந்து சின்னாக்கள் வரையும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு வெங்காய ரைத்தா இது. என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்க. காணொலி பிடிச்சிருந்தால் நண்பர்களோட பகிர்ந்து விடுங்க. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஒரு பாத்திரத்தை அடுப்பில் இப்போ வச்சு பாத்திரம் நல்லா சூடேறினதும் ஒரு தேக்கரண்டி அளவில் இதுக்குள்ளே எண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் இந்த பொரித்து எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ரெடியாக வச்சு போட்டு இப்போ நான் பொரிக்க போகிறேன். முதல்ல எண்ணெத்தை பொரிக்க போகிறேன்னு சொன்னால், எடுத்து வச்சிருக்கிற இந்த மூன்று பச்சை மிளகாய் இப்படி ரெண்டாக பிளந்துருக்கிறத முதல்ல பொரித்து எடுக்க போகிறேன். பச்சை மிளகாய் இப்போ பொரித்து ரெடியாக எடுத்துட்டேன். இப்படி கலருக்கு மாறி வர வேணும். வெள்ளை கலராக வந்திருக்கு பொரித்து. அதே இதோடையே இப்போ நான் கருவேப்பிலையை பொரிக்கிறேன். போட்டதுமே சருகாக பொரிஞ்சு வந்துட்டுது. மெல்லிய சூட்டிலேயே கடகடண்டு பொரித்து எடுத்தாச்சு. அதையும் இப்போ எடுத்து வச்சிருக்கிற மிளகாய் பொரியலோடையே எடுத்து ஆற வச்சிருக்கிறேன். இறக்கி பொரித்த இந்த மிளகாயும் கருவேப்பிலையும் நல்லா ஆறட்டும். இப்போ சட்டியை அடுப்பால் இறக்கிட்டு நான் எல்லாமே இப்போ ரெடியாக வந்துட்டுது. இந்த எடுத்து வச்சிருக்கிற இவ்வளவு பொருட்களையும் ஒன்றா சேர்க்கக்கூடிய மாதிரி ஒரு டிஷ் ஒன்று எடுத்துட்டு அதுக்குள்ளே நான் இப்போ முதல்ல எடுத்து வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தை ஒன்றாவே சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தனித்தனி இதழாக இப்படி எடுக்க வேணும். அப்போ தான் இதுன்ற சுவை நல்லா இருக்கும். நான் இப்போ தனித்தனி இதழாக முதல்ல எல்லாத்தையும் ஒருக்கா எடுக்க போகிறேன். நல்ல மெல்லிசாக வெட்டி எடுத்துருக்கிறேன். அதால் எடுக்கிறதுக்கும் சுகம். கடகடண்டு இப்படி தட்டை ஒவ்வொண்ட ஒண்டா தனியாக வரும்.
எல்லாமே தனித்தனியாக எடுத்துட்டேன். அதுக்குள்ளே இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு தேக்கரண்டி அளவு தயிரை இப்போ சேர்க்கிறேன். பொரிச்செடுத்த வெங்காயம் சாரி கருவேப்பிலையும் மிளகாயையும் ஒன்றாவே சேர்த்து இந்த வெங்காயத்தோட சேர்த்துருக்கிற இந்தளவு பொருட்களுக்கு ஏற்றதான் நான் ஒரு அரை தேக்கரண்டி அளவில் ஐஸ்கிரீம் கரண்டி தான் பாவிக்கிறேன். உப்பு சேர்க்கிறேன். இது இந்த அளவுத்தையுமே இப்போ ஒன்றோடு ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா இருக்கா கலந்து பிரட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் இந்த மாதுளம்பழம் முத்துகளை சேர்க்க போகிறேன். இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஒன்றோடு ஒன்று சேர்த்தாச்சு. இனி இந்த எடுத்து வச்சிருக்கிற மாதுளம்பழ முத்துகளை ஒன்றாவே சேர்க்கிறேன். வீடுகளில் பிள்ளைகளெல்லாம் மாதுளம்பழம் வேண்டினா புளிச்சுதுன்னு சொன்னால் புளிப்பான பழமண்டா சாப்பிட்றதுக்கு விரும்ப மாட்டினோம். மாதுளம்பழம் இனிப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அப்போ இப்படி புளிப்பான மாதுளம்பழங்கள் கிடைச்சிதுன்னு சொன்னால் இப்படி வெங்காய ரைத்தா செய்தீங்கன்னு சொன்னால் அந்த புளிப்பு சுவையே தெரியாது. நீங்கள் நினைக்கலாம் இந்த ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்து அஞ்சூறுரூவாக்கு ஒரு மாதுளம்பழம் வேண்டி சாப்பிட இயலுமா இப்படி ரைத்தா எல்லாம் போட்டுண்டு. நீங்கள் வேண்டைக்குள்ளே புளிப்பாக இருந்ததுன்னு சொன்னால் யாராலையும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. வேண்டாம், சில பேருக்கு புளிப்புகள் விருப்பம் இல்லை. அப்படியான நேரமாவது உங்களுக்கு கிடைக்கிற நேரம் இப்படி வெங்காய ரைத்தா போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கோ. உரைப்பு புளிப்பு எல்லா சுவைகளோடையும் ஒரு சூப்பரான வெங்காய ரைத்தா செய்திருக்கிறேன். என்னுடைய சேனலில் இருக்கிற ஒவ்வொரு வித்தியாசமான ரெசிபிகளும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை இத்தோட முடிச்சுட்டு இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.